ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சரஸ்வதி. சரஸ்வதி நல்ல அழகாய் இருக்கிறாளே, பால் போல வெள்ளையாய் இருக்கிறதை பார்த்துத்தானோ சரஸ்வதி என்று பெயர் வைத்தாய் என்று செல்லம் கேட்டாள். சற்று தூரத்தில் கட்டி நின்ற பசுவை கனிவுடன் பார்த்து கொண்டே, சரஸ்வதியின் தேகத்தில் ஒரு மருவை கூட பார்க்க முடியாது என்று மகேஸ்வரி சொன்னாள். என்னை பற்றி என்ன பேசிக்கொள்கிறீர்கள் என்று கேட்பது போல சரஸ்வதி தலையை ஆட்டிற்று. அதன் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த மணி டிங் என்று ஒலித்தது. மகேஸ்வரி பசுவையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் மனக்கண் முன் நடந்து போன பல சம்பவங்கள் திரையிடப்பட்டன. அவள் கண்கள் ஜலத்தை பெருக்குவதற்கு தயாராயிருந்தன என்பதை அவளுடைய முகம் எடுத்து காட்டிற்று. அந்த கண்கள் சரஸ்வதியை நேராக்கி கொண்டிருந்த போது இமை வெட்ட மறுத்தன. ஆனால் அவள் உண்மையில் சரஸ்வதியை கவனிக்கவில்லை. நாம் எங்கேயாவது பார்த்து கொண்டிருக்கும் போது நமது மனதில் ஏதாவது யோசனை தோன்றிவிட்டால் நமக்கு முன்னிருக்கும் பொருளை நாம் கவனிப்பதில்லை அல்லவா? மகேஷ், என்ன யோசிக்கிறாய் என்று செல்லம் கேட்டாள். அவளுடைய கண்கள் மகேஸ்வரியின் முகத்தை ஊன்றி கவனிக்க ஆரம்பித்தன. மகேஸ்வரி திடுக்கிட்டு போனாள். அதே சமயத்தில் அவள் கண்களிலிருந்து இரண்டு நீர்முத்துக்கள் தவறி விழுந்தன. இருந்தாலும் சமாளித்து கொண்டு ஒரு யோசனையும் இல்லையே என்றாள். வழியே வரவழைத்த புன்சிரிப்பு அவள் முகத்தில் தவழ்ந்தது. மகேஸ்வரி ஏதோ துக்கப்படுவது செல்லத்திற்கு நன்றாக தெரிந்துவிட்டது. ஏன் மகேஷ், என்னிடம் சொல்லக்கூடாத விஷயமா? இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லையே என்றாள் மகேஷ். சரி, சொல்லக்கூடாத விஷயமானால் விட்டுவிடு, நான் தூண்டி கேட்கவில்லை. கோபித்துக் கொள்கிறாயே செல்லம், அப்படி ஒன்றுமில்லை. சரஸ்வதியை பற்றி கேட்டாயே, அதுதான். அதென்னது? சரஸ்வதி வெள்ளையாய் இருப்பதற்காக மாத்திரம் அந்த பெயர் வைக்கவில்லை. அது ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள். செல்லம், நீ இந்த ஊருக்கு புதியவளானதால இதை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த ஊர்ல எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். சரஸ்வதி வேற யாரும் இல்லை, என்னுடைய தங்க தான். என்னோடு கூட பிறந்த தங்க தான். என்னிலும் பார்க்க ரெண்டு வயதுக்கு இளையவள். கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் என்னை போலவே இருப்பாள். என்னிலும் பார்க்க அழகானவள் என்றுதான் சொல்லலாம். குணத்தில் கூட என்னை விட அவள் எவ்வளவோ உயர்ந்தவள் செல்லம். நான் பாவி வஞ்சகி. சரஸ்வதி என் மேல் எவ்வளவோ அன்பாயிருந்தாள். நான் கூட அவளோடு ஒரு உயிராய் இருந்தேன். கடைசியில் எனக்கு அப்போது பதினாறு வயது, சரஸ்வதிக்கு பனிரெண்டு வயது. அன்றைக்கு எங்கள் மாமா சிங்கப்பூரிலிருந்து வந்திருந்தார். வரும்போது அவருடைய மகனும் வந்திருந்தார். அவருக்கும் அப்போது பதினாறு வயது தான் இருக்கும். அப்போதே நல்ல அழகாக மினுமினுவென்றிருந்தார். நானும் சரஸ்வதியும் ஒரு பக்கத்தில் விளையாடி கொண்டிருந்தோம். அப்போது அவர் வந்தார். அவர் கையில் ஒரு பிஸ்கோத் பெட்டி இருந்தது. எங்க கிட்ட வந்ததும் இந்தா என்று பெட்டியை நீட்டினார். அவர் யாரை பார்த்து சொன்னார் என்று தெரியவில்லை. நான் பேசாமல் இருந்தேன். சரஸ்வதியை சிரித்து கொண்டே பெட்டியை வாங்கிவிட்டாள். இதை பார்த்து கொண்டிருந்த மாமா, ஓஹோ, சுப்பிரமணியனுக்கு சரஸ்வதியின் மேல்தான் பிரியம் போலிருக்கும் என்று கூறி சிரித்தார். கூட இருந்தவர்களும் சிரித்தார்கள். சரஸ்வதி முகத்தை சுளித்து கொண்டாள். என் மனதில் என்னவோ மாதிரி இருந்தது. இருந்தாலும் நானும் சேர்ந்து நகைத்தேன். அன்றையிலிருந்து பிடித்தது சனியன். எனக்கும் சரஸ்வதிக்கும் பெரிய போட்டி. எங்கள் மைத்துனர் சம்பந்தமான காரியங்களை செய்வதில் நாங்கள் இருவரும் முன்னிற்கு நின்றோம். ஆனால் நான் இதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. சரஸ்வதியோ வெளிப்படையாக அவரோடு உறவு கொண்டாட ஆரம்பித்தாள்.
மூன்று வருடங்கள் கழிந்தன. எங்கள் இருவரில் சரஸ்வதியைத்தான் எங்கள் மைத்துனருக்கு விவாகம் செய்யலாமென எல்லோரும் தீர்மானித்திருந்தனர். என் உள்ளமோ படாத பாடுபட்டது. அவரை விவாகம் செய்யாவிட்டால் உயிரே விட்டு விடுவதென்று தீர்மானித்திருந்தேன். என்னுடைய வாழ்க்கை பாழாய் போய்விட்டதென்றே அப்போதே நினைத்தேன். ஏனெனில் அவரும் சரஸ்வதியை காதலிக்க ஆரம்பித்தார். நான் வாழ்க்கையை நீத்துவிட தீர்மானித்து விட்டேன். அதற்காக என் அறையிலிருந்து ஒரு கடிதம் எழுதினேன். அக்கடிதத்தில் என் உள்ளத்தில் இருந்தவற்றையெல்லாம் எழுதியிருந்தேன். எழுதி முடிகிற சமயம் என் தங்கை உள்ளே வந்தாள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கடிதத்தை மறைப்பதற்கும் கையெழவில்லை. சரஸ்வதி கடிதத்தை வாசித்தாள். அவள் கண்களில் நீர் துளிந்தது. ஆனால் அடுத்த நிமிடம் கலகலவென்று சிரித்தாள். ஐயோ, அந்த சிரிப்பில் நான் ஏமாந்து போனேன். அக்கா, விஷயத்தை நன்றாக அறியாமல் செய்கிறாயே. என்னை அவர் பார்க்கவில்லையே. நீ இருக்கும்போது நான் எப்படி அவரை விவாகம் செய்து கொள்ள முடியும்? நீ என்ன பைத்தியமா அக்கா என்றாள். நான் அவளின் அந்த வார்த்தைகளை நம்பிவிட்டேன். ஆனால் அன்று ராத்திரி அவள் தற்கொலை செய்து கொண்டாள். ஐயோ, நான் பாவி. சரஸ்வதி தன்னுடைய அவரை தியாகம் செய்து என்னையும் என் கணவரையும் பிணைக்க உயிரை தியாகம் செய்தது மட்டுமல்ல, அவள் காதலையும் தியாகம் செய்தாள். என் கணவர் என்னோடு தான் இருக்கிறார். ஆனால் அவர் என்னை விரும்புகிறார் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. சரஸ்வதியின் மனசாந்திக்காகவே அவர் என்னை விவாகம் செய்து கொண்டிருக்கலாமோ என்று மனம் நினைக்கிறது. நான் அவர்கள் இருவரும் விரும்புகிறார்கள் என்று தெரிந்தும் மிகப்பெரிய துரோகம் செய்துவிட்டேன். அதனால் என் தங்கையே கொன்றுவிட்டேனே என்று என் மனம் படாத பாடுபடுகிறது. ஆனால் நான் யாரிடமும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை என்று மகேஸ்வரி முடிக்க, அப்போது அந்த சமயத்தில் மகேஸ்வரியின் கணவன் வரவே அவள் பேச்சை நிறுத்தினாள். செல்லமும் மெதுவாக எழுந்து வெளியே சென்றாள். மகேஸ்வரியின் கணவன் மகேஸ்வரியின் பக்கத்தில் வந்து, மகேஸ்வரி, உள்ளத்தை சிதறவிடாதே. சரஸ்வதிக்கு பிறகு உன்னைத்தான் நான் காதலிக்கிறேன் என்றார். மகேஸ்வரியின் உள்ளத்திலிருந்து ஒரு பெரிய பாறாங்கல் நழுவி விழுந்தது.